இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த எட்டாவது மாதத்தை கூட கடைசி நாட்களில் கர்த்தர் நம்மோடு கூட வைத்தபடியினால் நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தர் நமக்கு செஞ்சு வந்த ஒவ்வொரு கிருபைக்காக நன்றி சொல்லுவோம். இந்த நாளில் பாருங்கள், சங்கீதம் நூற்றி மூணாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். அல்லேலூயா. பாருங்கள், இந்த எட்டு மாதங்களாக கர்த்தர் நம்மளை வழி நடத்தி வந்தார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். அப்போது தன் தகப்பன் தன் பிள்ளைக்கு அப்படி இறங்கி அற்புதம் செய்வது போல நம்முடைய கர்த்தருக்கு நம்ம பயந்து வாழணும். எவ்வளோ நேரத்தில் நம்ம சில டைமத்தில் துணிகரமான பாவங்கள் செய்வது உண்டு. நம்ம வேதத்தை வாசிப்போம், ஜெபம் பண்ணுவோம், பலிபீடத்திலிருந்து பிரசங்கம் கூட பண்ணுவோம். ஆனால் சில டைமில் நமக்குள்ளே ஒரு பயம் இல்லாதபடி இருக்கிறதுனால அப்படி நம்ம தவறி போயிருப்போம். ஆனால் இந்த நாளில் இந்த வேளையில் நம்ம கர்த்தர் நம்மளை உணர்த்துகிறார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு அவர் இரங்குகிறார். நம்ம பயப்பட வேண்டும். சில டைமில் பயப்படாதவர்கள் வசனம் சொல்லுது, ஆனால் சில டைமில் பயப்பட சொல்லுது. கர்த்தருக்காக நம்ம பயந்து வாழும் பொழுது அவர் நமக்காக இறங்கி அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். இந்த வருஷத்தை இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்வார். இந்த மாதம் முழுவதும் நடத்தின தகப்பனுக்கு நம்ம தகப்பனுடைய நன்றி சொல்லி நம்ம அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறதுனால தம் பிள்ளைக்கு இறங்குவது போல தகப்பனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதுக்கு முதல்ல நம்ம பயப்படணும். கர்த்தருக்கு நம்ம பயந்த பிள்ளைங்களாக இருக்கும்போது தானே அவர் அற்புதம் செய்வார். அதனால் நம்ம பயந்து வாழ்வது கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அவருக்கு என்ன பிடிக்காது? பாவம் செய்ய பிடிக்காது இல்லை. அப்போ நம்ம பாவம் செய்யலாமா? இந்த மாதத்தில் நம்ம ஏதோ ஒரு பாவம் செஞ்சுருப்போம், ஏதோ ஒன்று செஞ்சுருப்போம். அதனால் நம்ம பயந்து கர்த்தருக்காக காத்திருக்கும் போது அவர் இறங்கி அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தி எங்களை பாதுகாத்தீங்க, பலப்படுத்தினீங்க. ஐயா, சோத்தரிக்கிற எட்டு மாதங்களை கடக்க செய்து எட்டாவது மாதத்தை நடத்தி வந்ததுக்கு ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல எங்களுக்கு நீங்கள் ஆண்டவர் இறங்குவதனால ஸ்தோத்திரம். அதனால் நாங்கள் பயந்து ஆண்டவர் இறங்க கிருபை செய்வதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு இறங்கி அற்புதம் செய்யும். இந்த மாதத்தில் செஞ்ச மாதிரி வரப்போகிற மாதத்தில் நீங்கள் அற்புதம் செய்வீங்க. உம்முடைய வார்த்தை வசனங்களுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.